தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். காங்கிரஸை கைவிட்டது திமுக, காங்கிரஸை கைவிட்டது திமுக என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். congress கட்சி தற்பொழுது திமுகவுடன் பேச்சுவார்த்தை நடத்த ஆர்வமாக உள்ளது. அதற்காக ஒரு குழு அமைத்துள்ளது. ஆனால் 36 நாட்கள் ஆகிவிட்டன, பேச்சுவார்த்தை துவங்கவில்லை, காத்திருக்கிறோம் என்று congress தெரிவித்தது. இந்த சூழ்நிலையில் பிப்ரவரி 22ஆம் தேதி முதல் கூட்டணி பேச்சுவார்த்தை ஆரம்பிக்கப்படும் என்று திமுக அறிவித்துள்ளது. இதற்கிடையில் கூட்டணி ஆட்சி வாய்ப்பில்லை என்று திமுக தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. அதற்கு மாணிக்கம் தாகூர் அவர்கள் தமிழ்நாட்டில் தனி கட்சி ஆட்சியா கூட்டணி ஆட்சியா என்பதை மக்கள் பார்த்து கொள்வார்கள், மக்கள்தான் முடிவு செய்வார்கள் என்று அவர் தெரிவித்துள்ளார். மேலும் 2006ஆம் ஆண்டு கூட்டணி ஆட்சி ஏற்படாததுக்காக வருத்தப்படுவதாக தெரிவித்தார். ஆக வருகிற சட்டசபை தேர்தலில் கூட்டணி ஆட்சியா தனி கட்சி ஆட்சியா என்பதை மக்கள் முடிவு செய்வார்கள் என்று congress எம்பி மாணிக்கம் தாகூர் தெரிவித்திருப்பது திமுக கூட்டணியில் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. திமுக 150க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் போட்டியிட்டு தனிப்பெரும்பான்மை பெறும் என்று நம்பிக்கையில் உள்ளது. ஆனால் அந்த கட்சியில் congress கட்சியை சார்ந்தவர்கள் வாக்களிப்பார்களா, திமுக போட்டியிடும் தொகுதிகளில் காங்கிரசார் வேலை பார்ப்பார்களா என்ற ஒரு கேள்வியை எழுப்பியுள்ளது. என்னவென்று சொன்னால், காங்கிரசார் அங்கு வேலை பார்க்கவில்லை என்று சொன்னால் congress வாக்குகள் திமுகவுக்கு செல்லாது, திமுக தோல்வியடையும். இதை congress விரும்புகிறது. திமுக தனிப்பெரும்பான்மையோடு ஆட்சி அமைக்கக்கூடாது என்று congress விரும்புகிறது. தனிப்பெரும்பான்மை கிடைக்கக்கூடாது என்பதற்காக கூட congress உள்ளடி வேலைகளில் ஈடுபடும் என திமுக சந்தேகிக்கிறது. ஆகவே காங்கிரஸை கூட்டணியிலிருந்து விலக்குவதுதான் முறை. congress தானாகவே கூட்டணியை விட்டு வெளியே போகட்டும் என்று திமுக நினைக்கிறது. ஆனால் காங்கிரஸோ கூட்டணியிலிருந்து திமுக தன்னை நீக்கட்டும் என congress நினைக்கிறது. இந்த சூழ்நிலையில் திமுக congress கூட்டணி ஏறத்தாழ முடிவுற்று விட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். திமுக congress கூட்டணி ஏற்படுவதற்கு வாய்ப்பு இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். congress நிலைமை பரிதாபமாக உள்ளது. தமிழக வெற்றிக் கழகத்துடன் பேச்சுவார்த்தை நடத்துமா என்பது கேள்விக்குறியாக உள்ளது. congress திமுகவுடன் கூட்டணி அமைத்தாலும் கூட congress திமுக தொண்டர்கள் இணக்கமாக கட்சி வேலை பார்ப்பார்களா என்பதும் சந்தேகமாக உள்ளது.